Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் கவிதை பக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் தத்துவ கவிஞர் ஈனா பதுருத்தீன் அவர்களது உன் நாதம் வெல்கவே என்ற கவிதை இடம்பெறுகிறது. தேனிருக்கும் மருந்தோடு தெம்பிருக்கும் விருந்தோடு தானிருக்கும் என்னவளே தீனம்மா, இந்த தாரணியில் உனக்கழுகை ஏனம்மா. விடியுமொரு காலையிலும் வியனுலக மூலையிலும் படியுமொரு துயருன்னில் கேட்குதே, துப்பாக்கியொலி எம் செவியை தாக்குதே. கல்வெட்டில் தலை நிமிர்ந்தாய் கால்கட்டில் நிலைகுலைந்தாய் புல்வெட்டில் களை இழந்தாய் வாடியே, உன் புகழுகட்டில் இனிவருமோ தேடியே. பேரொன்று பெற்றாய் நீ பேரின்பக் கழனியிலே, சேறொன்றும் பட்டதில்லை காலிலே, உன் சிறப்பெல்லாம் தூங்குதந்தோ நூலிலே. பால் வார்த்தாய் வயிற்றுக்கு பசிதீர்த்தாய் வேளைக்கு, நூல் வார்த்தாய் முன்னேற்ற நோக்கிலே, அதை நுகராதார் என்று புறம் போக்கிலே. ஞானமெனும் சீதனங்கள் நலமுயர்த்தும் சாதனங்கள் வானமெனும் கூரையின் கீழ் வைத்தனையே, கொள்வாரின்றி நெஞ்சில் முள் தைத்தனையே. பொய்முகங்கள் உனைத்தடுத்து போர்முகங்கள் ஆக்கினீதம் கைமுதலை சீர்குலைக்க காண்கிறேன், உனை கரை சேர்க்க இயலாமல் நாணுகிறேன். ஊர்முனையில் புகைமூட்டம் உயிர்முனையில் தடுமாற்றம், யார் முனைவார் உன்னலங்கள் மீட்கவே, கண் இருந்துமில்லை ஊரிலுனை பார்க்கவே. பேராசை உனக்கில்லை பிரயாசை மிகவுண்டு, ஊராசை படுவதுன்றன் ஒழுக்கமே, உன் உடைநடையில் இலையெந்த இழுக்குமே. மாங்கொழுந்தில் மறுக்கொழுந்தை வரவழைக்கும் திட்டங்கள், தீங்கனிகள் உன் தோட்டச் சின்னங்கள், இது தெரிந்திருந்தும் ஏனோ தப்பெண்ணங்கள். மாறான மார்க்கங்கள் மலிவான தாக்கங்கள், வீறான உனை மட்டும் வேட்கையில் பொய் வேட்டையிடை மானானாய் வாழ்க்கையில். ஏகத்துவம் உன்னாடு இறைதூதே உன்வீடு, வேகத்திலும் விவேகமுன் சுற்றமே, இம்மேதினியே உன்னுறவு கொற்றமே. சாதித்தாய் சாதனைகள் சந்தித்தாய் சோதனைகள், போதித்தாய் போதனைகள் தங்கமே, அவை போல் காணுமோ அகிலமெங்குமே. வீழ்ச்சிக்கும் நீர்படுமோர் வேதனைக்கும் காரணங்கள், சூழ்ச்சிக்கு நீ பலியாய் ஆனதுதான், பகை சூட்சுமங்கள் தெரியாது போனதுதான். நீருக்குள் மூழ்கடிக்க நினைத்தாலும் வந்ததுவோ நேருக்கு தலை தூக்கும் நிச்சயம், உன் நிலை உயரும் வெல்லுமே உன் லட்சியம். போதாத காலமினி போகட்டும் தொலையட்டும், வேதாந்த உன்னாதம் வெல்கவே, உன் வெளிப்பாட்டில் உலகெல்லாம் செல்கவே.
அடுத்து வருவது நமது முன்னோடிகள். மறைந்த நமது இலக்கியவாதிகளில் ஒருவரான இளங்கீரன் ஜுபைர் அவர்களைப் பற்றி எழுத்தாளர் பானா ஆப்தீன் அவர்கள் எழுதிய இலங்கை இலக்கியத்தின் உந்துவிசை ஜுபைர் இளங்கீரன் என்ற கட்டுரையின் முதற் பகுதி.
யாழ்மண் பெற்றெடுத்த முற்போக்குச் சிந்தனையாளர்கள் வரிசையில் தமிழ் இலக்கிய உலகில் தடம் பதித்தவர்களுள் சுபைர் இளங்கீரன் அவர்களும் ஒருவர். இளமையிலிருந்தே தான் வரிந்து கட்டிக்கொண்ட இலக்கிய கோட்பாடுகளை முன்னெடுத்துச் செல்ல ஓயாது பாடுபட்டவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இலங்கை அரசியலில் ஒரு திருப்பம் ஏற்பட்டதும் தேசிய உணர்வு மேலோங்கி நின்ற காலகட்டத்தில் இலங்கை முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் தோன்றியது. இலக்கியத்தில் தேசிய பிரச்சினைகள் அடிப்படையாக மிளிர வேண்டும் என்ற கொள்கையை முன்வைத்தது. ஈழத்து இலக்கியத்தை நெறிப்படுத்தவும் அதனை முன்னெடுத்துச் செல்லவும் எழுத்தாளர்களுக்கு என ஒரு நிறுவனம் மிகவும் அவசியம் என்ற எண்ணத்தை வலுவாக வளரச் செய்துவிட்டது. இதன் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் இலங்கை முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நிறுவப்பட்டது. இவ்வாறு தான் எழுதிய ஈழத்து இலக்கியமும் இயக்கமும் என்னும் இலங்கை முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் வரலாற்று நூலில் குறிப்பிடுகிறார் இளங்கீரன். இலங்கை முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் மூலம் தாமும் தமது அணியும் தீர்க்கமாக வகுத்து கொண்ட கொள்கைகளை நாடளாவிய ரீதியில் பரவச் செய்து வெற்றி கண்டவர்களுள் இளங்கீரனின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது. ஆக்கப்பூர்வமான அணுகுமுறைகளும் இனிய சுபாவமும் மிக்க இளங்கீரன் அவர்கள் முழுக்க முழுக்க மனுக்குலத்தின் உயர்வுக்காகவே தம் வாழ்நாட்களை அர்ப்பணித்த மானுட நேயர். இத்தகையதோர் இலக்கிய மேதையை சந்தித்து அளவளாவிய நாட்களை எண்ணி பார்க்கிறேன். நான் முதன் முதலில் சந்தித்த அந்த நாள் இன்றும் என் ஞாபகத்திரையில் பசுமையாகவே விரிகிறது. அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு நான் அட்டாளச்சேனை ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கிறேன். திடீரென்று ஒரு நாள் ஓர் இலக்கிய அலை வீசியது. பிரபல நாவலாசிரியர் கல்லூரிக்கு விஜயம் செய்கிறார். அந்த அலைவீச்சினால் மிகவும் மகிழ்ந்து போன நான் அவர் வருகைக்காக காத்திருந்தேன். குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்து கருத்தரங்கில் கலந்து கொண்டார். அது முடிந்ததும் உங்கள் நூல்களை வாசிக்கும் ஒருவன் என்று சுய அறிமுகம் செய்து கொண்ட பின் சில நிமிடங்கள் அளவளாவும் வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்து மல்லிகைக்கு எழுதுங்கள் என்று உற்சாகப்படுத்தினார். இந்த இனிய முதற் சந்திப்புக்கு பின் எத்தனையோ சந்தர்ப்பங்களில் எத்தனையோ சந்திப்புகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டிற்கு பிறகு என்று நினைக்கிறேன். எனது முதலாவது சிறுகதை தொகுப்பு இரவின் ராகங்கள் வெளிவந்த போது ஒரு நீண்ட விமர்சன கட்டுரையை எழுதி கொண்டு வந்து எனது இல்லத்தில் சந்தித்தார். அதை வாசித்ததும் நான் பிரமித்து போய் நின்றேன். அதனை விரும்பிய பத்திரிகைக்கு அனுப்பி பிரசுரிக்குமாறு அன்பு கட்டளை இட்டிருந்தார்.
அதற்கு பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கில் இலங்கை முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கத்தின் வரலாற்று நூலை அவர் எழுதி கொண்டிருந்த போது நண்பர்களுடன் பலமுறை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. உடல் நலம் குன்றிய நிலையிலும் அந்த வரலாற்று நூலை மிகவும் சுறுசுறுப்பாக எழுதி கொண்டிருந்தார். தமிழ் உலகமெங்கும் முத்திரை பதித்த மூத்த தலைமுறை எழுத்தாளர் இளங்கீரன் அவர்களிடம் நான் கற்றுக்கொண்டவை அதிகம். தமது முழு வாழ்க்கையையும் இலக்கிய பணிக்காகவே அர்ப்பணித்து சமுதாய முன்னேற்றத்திற்காக அயராது உழைத்தவர் இளங்கீரன். பார்வைக்கு சுமார் ஐந்தடி மூன்றங்குலம், பொது நிறம், தூய வெள்ளை சாரத்திற்கு மேலால் நெஷனல் அணிந்து கம்பீரமாகவும் சுறுசுறுப்பாகவும் எந்த நேரமும் இலக்கியத்திற்காகவே இயங்கிக் கொண்டிருந்தவருமான இளங்கீரனின் வரலாற்று குறிப்புகள் இளைய தலைமுறையினருக்கு முன்மாதிரியாக அமையும் என்பதில் ஐயமில்லை. யாழ்ப்பாண முஸ்லிம் வட்டாரத்தில் ஒரு சாதாரண தையல் தொழிலாளி சுல்தான் மொஹித்தீன் அவர்களுக்கும் மொஹித்தீன் நாச்சியா அவர்களுக்கும் நான்கு ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழில் மகனாக பிறந்தார் இளங்கீரன். இவருக்கு தாய் தந்தையர் சூட்டிய பெயர் முஹம்மது கலீல். எனினும் குடும்ப அங்கத்தவர்கள் தொடக்கம் நெருங்கிய நட்புக்கு உரியவர்கள் வரை சுபைர் என்றே அழைத்தனர். உண்மையில் பொறுமையுடன் எழுத்தை ஆண்ட இளங்கீரன் தமது வாழ்நாட்களில் மகத்தான சாதனைகள் புரிந்துள்ளார் என்பதை இலக்கிய உலகம் நன்கு அறியும். கல்வி கற்கும் பருவம் வந்ததும் ஆங்கில மொழி மூலம் கற்கத் தொடங்கினார். ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஆழ்ந்த புலமையை பெற்றார். இருந்தாலும் கல்வியை தொடர்வதற்கு குடும்பத்தின் பொருளாதாரம் தடை விதித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு ஏழாம் வகுப்போடு கல்விக்கு முற்றுப்புள்ளி போட வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டார். மனம் தளராத சுபைர் அவர்கள் நிறைய நூல்களை தேடி தேடி படித்து தனது அறிவுத்தாகத்தை தீர்த்து கொண்டார். இறக்கும் தருவாய் வரைக்கும் அவர் படிப்பதையும் எழுதுவதையும் நிறுத்தவில்லை. ஒரு காலகட்டத்தில் இவரது தந்தையார் மலேசியாவில் தொழில் புரிய வேண்டிய நிலை ஏற்பட்டது. நீண்ட இடைவெளிக்கு பின் தந்தையாரை பார்க்கும் நோக்கத்தோடு அதைவிட அந்நிய நாடு செல்ல வேண்டும் என்ற ஆவலும் உந்த இளம் வயதில் அவர் மலேசியா பயணமானார். ஓர் இலக்கியவாதி எங்கு சென்றாலும் அவனுக்கே உரிய அந்த இலக்கிய உள்ளம் அவனை காட்டிக் கொடுத்துவிடும். அந்த வகையில் இளங்கீரனின் மேடை பேச்சு திறமை மலேசிய இலக்கியவாதிகளை கவர்ந்துவிட்டது. அதன் காரணமாக மலேசிய தமிழ் பத்திரிகைகளுக்கு எழுதும்படி தூண்டப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டளவில் இளங்கீரன் என்னும் புனைப்பெயரில் மலேசிய பத்திரிகைகளுக்கு எழுதினார் என்று அவரது வரலாற்று குறிப்புகள் சான்று பகர்கின்றன.
அடுத்து வருவது பாடல் பக்கம். இனிமையான நஷீத் ஒன்றை செவிமடுப்போம்.
هذب فؤادك بالحياة فالله قد مدح الحياة، وهو الحيي إذا رأى عبدا تضرع بالدعاء. هذب فؤادك بالحياة فالله قد مدح الحياة، وهو الحيي إذا رأى عبدا تضرع بالدعاء. خلق الملائكة الكرام وسمت كل الأنبياء، وحياء أحمد كان كالعذراء في خدر النقاء. خلق الملائكة الكرام وسمت كل الأنبياء، وحياء أحمد كان كالعذراء في خدر النقاء. هو خير ما حمل الرجال وخير ما اكتست النساء، هو حافز الأجيال للخيرات في درب النجاة. هو خير ما حمل الرجال وخير ما اكتست النساء، هو حافز الأجيال للخيرات في درب النجاة. هذب فؤادك بالحياة، هذب فؤادك بالحياة، هذب فؤادك بالحياة، هذب فؤادك بالحياة، هذب فؤادك بالحياة فالله قد مدح الحياة، وهو الحيي إذا رأى عبدا تضرع بالدعاء. هذب فؤادك بالحياة فالله قد مدح الحياة، وهو الحيي إذا رأى عبدا تضرع بالدعاء. هو عصمة الوجدان عن لجج الرذائل والشقاء، كالنور يشرق في الدنا كالماء يحيي كالهواء. هو عصمة الوجدان عن لجج الرذائل والشقاء، كالنور يشرق في الدنا كالماء يحيي كالهواء.
இலக்கிய மஞ்சரியில் அடுத்த பக்கம் கதை பக்கம். இறக்காமம் ஃபர்சானா ரியாஸ் எழுதிய தெளிவு என்ற கதை. தான் எவ்வளவு எடுத்து கூறியும் தந்தை அந்த பயிற்சியில் சேர்ந்து கற்றுக்கொள்ள அனுமதிக்கவில்லை என்பதை நினைக்கும் போது சஃப்ராஸுக்கு வேதனை நெஞ்சை அடைத்துக் கொண்டது. அந்த பயிற்சிக்கு செலுத்த வேண்டிய பணம் போதிய அளவுக்கு தந்தையிடம் இருந்ததை சஃப்ராஸ் அறிவான்.
ஆனால் தந்தையாரோ அவனது கோரிக்கையை அலட்சியம் செய்துவிட்டு புதிதாக எழுப்பிக் கொண்டிருக்கும் வீட்டிற்கே பணத்தை இறைத்துக் கொண்டிருந்தார். அவனுக்கு தந்தையின் மீது ஆத்திரம் ஆத்திரமாக வந்தாலும் ஆத்திரப்பட்டு எந்த பயனும் இல்லை என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டு தந்தையின் விவசாய தொழிலுக்கு ஒத்தாசை புரியத் தொடங்கினான். ஒரு வருடம் கடந்த பின்னர் ஒரு நாள் அந்த புது வீட்டில் சஃப்ராஸின் சகோதரிக்கு திருமணம் நடைபெற்றது. திருமண நிகழ்விற்கு வந்திருந்த அவனது நண்பர்களில் அதிகமானோர் அவனால் தவறவிட்ட பயிற்சி நெறியை முடித்தவர்கள்தான். தற்போது அந்த துறை சார்ந்த தொழிலுக்கு விண்ணப்பித்துவிட்டு பருவத்தில் பயிர் செய்த திருப்தியுடன் சந்தோஷமாக உரையாடிக் கொண்டிருந்தார்கள். அவனது சகோதரிக்கு அழகிய வீடும் நிறைய சீர்வரிசையும் கொடுத்த காரணத்தினால்தான் நல்ல வாழ்க்கை துணையொன்றை பெற முடிந்தது என திருமண வீட்டில் எல்லோரும் தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். அது கேட்டு சஃப்ராஸின் வீட்டார் மிகுந்த சந்தோஷமடைந்தார்கள். ஆனால் சஃப்ராஸின் மனம் உள்ளுக்குள் புகைந்து கொண்டிருந்தது. கல்வி பொதுத்தராதர உயர்தரம் கற்பதற்கு கூட அவனது தாயின் உச்ச அளவு சிபார்சின் பின்னரே அவனுக்கு தந்தையிடமிருந்து அனுமதி கிடைத்தது. அதனால் உயர்தரம் கற்க தந்தையின் அனுமதி கிடைத்ததே பெரும் பேரென எண்ணி கணித பிரிவில் கற்று பொறியியலாளராகும் தன் ஆசையை கிள்ளி எறிந்துவிட்டு கலைப்பிரிவில் கற்றான். புதுமண தம்பதியர் அவனது தந்தையார் அன்பளிப்பாக கொடுத்த அந்த வீட்டில் வாழ்க்கையை ஆரம்பித்தனர். சஃப்ராஸுக்கு அந்த வீட்டை பார்க்கும் போதெல்லாம் தன் எதிர்காலத்தையும் இலட்சியங்களையும் விழுங்கி ஏப்பம் விட்ட ஓர் அரக்கனாக அவனுக்கு தென்பட்டது. தன் சகோதரியின் மாப்பிள்ளை மற்றவர்கள் கூறுவது போல அவனது கண்களுக்கு நல்லவராக தென்படவில்லை. ஒட்டிக்கொண்டு அமைதியாக இரத்தம் உறிஞ்சும் அட்டையாக தெரிந்தார். காலங்கள் உருண்டன. சஃப்ராஸ் திருமண வயதை எட்டியிருந்தான். அவனை மாப்பிள்ளை கேட்டு பலர் வந்திருந்தார்கள். ஒரு நாள் அவனது தந்தையார் அவரது நண்பர் ஒருவருடன் சஃப்ராஸுக்கு திருமணம் பேசிக் கொண்டிருந்தார். பெரிய வீடு, சீர்வரிசை பற்றியெல்லாம் வந்தவர் பேசிக் கொண்டிருந்தமை சஃப்ராஸின் சிந்தனையை தூண்டிவிட்டிருந்தது. அவன் உட்கார்ந்து யோசித்துக் கொண்டிருந்தான். அந்த வீட்டிலும் அவனைப் போல லட்சியங்களையும் ஆசைகளையும் சகோதரிக்காக பறிகொடுத்த ஒரு சகோதரன் இருக்கலாம். நல்லவன் என்ற பெயரில் இரத்தம் உறிஞ்சும் அட்டையாக தானும் இருக்க அவனது மனம் இடங்கொடுக்கவில்லை. தனது திருமண விடயத்தில் தந்தையின் சொற்படி நடப்பதில்லை என்ற தீர்மானத்துடன் எழுந்து நெஞ்சை நிமிர்த்தி நடந்தான் சஃப்ராஸ். இனி வருவது சந்திப்பு. நமது முன்னோடி சிறுகதையாளர்களில் ஒருவர் பாணந்துரை மொயின் சமீன் அவர்கள். ஆசிரியர் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற நிலையில் வாழ்ந்து வரும் அவரை நிகழ்ச்சிக்காக அண்மையில் சந்தித்தோம்.
தினகரன் பாலர் கழகத்தை கமலாக்கா தான் கை கொடுத்தால் முதலாவது ஆக்கம் தான் வெளிவந்து கட்டுறது. அதுக்கப்புறம் வெற்றிமணி என்று பதுல்ல பூண்டுலோயால் ஒரு இது சந்திகை வந்துச்சு. அந்த வெற்றிமணியிலும் எனக்கு கடமை வச்சுருந்தாங்க. ஐம்பத்தொம்பதாம் ஆண்டுலேருந்து தான் எழுத தொடங்கினேன். நான் வந்து நிறைய எழுத்து பிள்ளை அது இதில் கொண்டு நேரத்தில் எனக்கு கை கொடுத்த சஞ்சிகைகள் இந்தியாவிலேருந்து வந்த எல்லா மேகசியும் பார்ப்பேன். நான் கொழும்புல படித்தேன், அட்வான்ஸ் லெவல் ஸ்கூல் அலி இக்பால் மகாவித்யாலயம். அப்போ எனக்கு புக் ஷாப்புலோட தொடர்பு ஏற்படும். நான் புக் ஷாப்புக்கு போகிற நேரத்தில் ஆனால் நான் கந்தசாமி கம்யூனிஸ்ட ஈடுபாடு உள்ளவர். அதே பிறகு நான் வந்து இளம்பிற அப்துல் ரஹ்மான் அதோட அவரோட தொடர்பு வந்துச்சு. இளம்பிறையை தான் நிறைய எழுதி. சொல்லப்போனால் முதலாவது சிறுகதை தினபதி வெளியிட்ட வார சஞ்சிகை எனக்கு கை கொடுத்தாரு தந்தி ஆசிரியர் கந்தசாமி. எனக்கு ஆசை வயசு அடிக்கடி சந்திக்க வருவார். நான் அவரோட மிச்சம் தொடர்பாக இருந்து. ஆகவே எங்களுக்கு அந்த தமிழ் எழுத்தாளர்கள் ஆசிரியர்களை மறக்க இயலாது. அதே போல் அண்ணா கந்தசாமி, எஸ் பொன்னுதுரை, நாங்கள் ட்ரைனிங் காலேஜில் இருக்கிற நேரத்தில் அன்புமணி, இப்படியான எழுத்தாளர்கள் நிறைய தொடர்பு. முதலாக்கம் சிறுகதை ராதா இதெல்லாம் வந்தது. இதில் சுதந்திர மலராக வெளியிருந்தால் அது ஏன் சிறுகதை தான் முதலாவது போட்டாங்க. அது எனக்கு சரியாக சந்தோஷம், பெருமையாக இருந்தது. இடம்பெற எனக்கு இடம் தந்தது போல் தினபதியில் எனக்கு இந்த சிபாரிசு செய்கிற நேரத்தில் எங்களுடைய தோழர் ஹெச்எம்பி மொஹிடீன் எனக்கு சிபாரிசு பண்ணார். நான் படிக்கிற காலத்தில் முஸ்லீம்களை எழுச்சி ஏற்படுத்தக்கூடிய பத்திரிகை ஒன்று வந்துச்சு, அதுதான் இன்சான். அந்த இன்சானில் நான் போய் ப்ரூஃப் எல்லாம் பார்த்துக்கிடுவேன். நான் எஸ்ஹெச்என் சஃபான் கரீம் லத்தீஃப் என்னோட மிச்ச ரகமான இருந்து லத்தீஃப் வந்து நீ எனக்கு நிறைய எழுதுறதுக்குள்ள சந்தர்ப்பம் தந்தார். நிறைய சிறுகதைகள் அந்த இன்சான் தான் எழுதி. எவ்வளவுதான் கம்யூனிஸ்ட் சிந்தனை இருந்தாலும் இஸ்லாமிய எழுச்சி இருந்தது. அடுத்தது நான் என்னோட சிறுகதை இலக்கிய வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த இன்சிடென்ட் நான் காலியில் மேரி பண்ணியிருந்தேன். நான் நேரடியாக கண்ட தகவலை வச்சு நான் ஒரு கதை எழுதினேன், வாப்பா வருவாராங்க. அந்த கதை எழுதினது. அதில் எனக்கு ராவே பத்திரிகைகள் எனக்கு பரிசு ஐயாயிரம் ரூபாய் பரிசு தந்தார். எங்களுடைய நிலாம் எனக்கு பாராட்டு நிலாம் வந்த க அந்த கதையை தினக்குரலில் போட்டாங்க. அந்த தினக்குரலில் வந்த கதை லண்டனில் விமர்சிக்கப்பட்டது. அப்போ என் சார் அசீஸ் சார் ஸ்ரீங்கமலி அவர் வந்து சாமி நான் எனக்கு சரியான பெருமைடா, உன்ட கதை அங்கே விமர்சிக்கப்பட்டது, உவன் என்ன மாணவன் என்று சொல்லி அவர் மாறு தட்டி இது பண்ணி அந்த கதையை எடுத்துக்கொண்டு வந்து பேப்பர் எடுத்துக்கொண்டு தகவல் எடுத்துக்கொண்டு இங்கே தந்தார் எனக்கு. அதே போல தான் எனக்கு சிறுகதை இலக்கியத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு சாகித்ய மன்ற பரிசு கிடைத்து ஆகக்கூடிய பரிசு முப்பதாயிரம் ரூபாய். அந்த முப்பதாயிரம் ரூபாய் அதுக்கு முன்னே சின்ன சின்ன பரிசு தான் கிடைச்சிது. முப்பதாயிரம் பரிசு கிடைக்கிறதுனா அது பெரிய இதுதான். அதே நேரத்தில் எனக்கு இந்தியாவில் கோயம்புத்தூர் நடந்த இலக்கிய விழா ஒன்றில் எனக்கு சிறந்த எழுநாட்டு சிறுகதை எழுத்தாளருக்கான பரிசு கிடைச்சிது. அதோடு எனக்கு காசும் கிடைச்சிது. இதெல்லாம் மறக்க முடியாத நிகழ்ச்சிகள். நான் ஒரு முற்போக்குவாதி, குடும்பங்கள் சேர்ந்த இருந்தாலும் அந்த வறுமை தான் எழுத காரணம். வறுமையில் சொல்ல இல்லாத வேற அடுத்த வீட்டில் பெரிய கோடீஸ்வரர்கள் வாழ்ந்த இடம். ஆனால் ஒரு நாளும் போய் கை ஏந்திரு இல்லை சாப்பாடு அவங்க வந்தீங்கன்னா நாங்கள் போவோம். ரொம்ப அவ்வளோ கௌரவமாக பச்சை இலையை கூட பசியில் தின்றிருப்போம். இந்த வறுமை தான் நிலையை தூண்டியது. பார்க்கலாம் என்ற எழுத்து துறையில் வறுமையில் போராட்டங்கள். அடுத்தது இந்த சமூகத்தில் திருமண சம்பந்தமான ஏழை கன்னியர்களை முதியவர்கள் திருமணம் முடிக்கிற கட்டம் இருந்துச்சு. அதுக்கு எதிரான கதைகள் நிறைய இருந்துச்சு. இது பண்ண நான் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலே நமது வளங்கள் என்ற நிகழ்ச்சியை நடத்தினேன். இலங்கை வரலாற்றில் வானொலித்தில் பெரிய சாதனை முஸ்லீம் சேவையில். அது இதற்காக முகமது டிரெக்டராக இருந்தார். தஹரியாப்பால முத முனவர் ஹாஜியார், அது பிறகு அவர் டைரக்டர் பிறகு இலியாஸ் வந்தார். நான் பதினஞ்சு வருஷங்கள் அரிய பொக்கிஷங்களை நாட்டு பகுதி பகுதியாக இலங்கை முழுக்க போய்த்து தான் தேடி அருமையான பொக்கிஷமாக வெளியிட்டிருக்கேன். இலக்கியத்துக்காக வேண்டி நான் முண்டி எடுக்க மாட்டேன். எனக்கு நான் நிறைய மக மேகசின்கள் வெளியிட்டிருக்கிறேன். ட்ரைனிங் காலேஜில் கலை அமுத ஆசிரியராக இருந்தோம். முஸ்லீம் லீக் வாலிப முன்னணி சந்திகையில் ஆசிரியராக இருந்தோம். பேராசிரியர் உவைஸ்டர் முதலாவது வெளியீட்டு விழா ஆசிரியர் நான் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு நான் தொகுத்த புண்ணியத்தின் பாதுகாவலர்கள் என்ற புஸ்தகம் தென்னிலங்கையில் நமது வளங்கள் நிகழ்ச்சி சிறந்ததாக இருந்ததுக்கு எனக்கு அந்த நேரம் பத்தாயிரம் ரூபாய் பரிசு கொடுத்து என்னை கௌரவிச்சாங்க. இன்னும் நான் எழுதி கொண்டு தான் இருக்கிறேன். விடிவெள்ளி விடிவெள்ளியில் எழுதுறதுக்கு தூண்டினவன் எஸ்பி சாமி. இப்படியாக நான் நிறைய புத்தகங்களை வாசிக்கும். ஆனால் அந்த ஆர்வம் இந்த காலத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இல்லை. எங்களோட பிள்ளைகளுக்கு நான் நிறைய இந்த மகள்கள் படிச்சா இடை இடையில கவிதைகள் எழுதுறாங்க. தினகரன் போன்ற பத்திரிகைகளுக்கு எழுதி கொண்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் எங்களுக்குள்ள ஆர்வம் இல்லை. அந்த உண்மையில சொல்லப்போனால் வாசிக்காத சமூகம் உருப்பட மாட்டுது. வாசிப்பு தான் சமூகத்தை எழுச்சி ஏற்படுத்துது.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் நேயர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டவர் ஹசனா ஐசதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.